தாராபுரம் அருகே கோழி கழிவுகளை கொட்ட வந்த ஈச்சர் வாகனத்தை பொதுமக்கள் சிறைபிடித்தனர். tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மூலனூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட நாச்சிபாளையம் பிரிவு என்ற இடத்தில் கேரளாவில் இருந்து வந்த ஈச்சர் வாகனம் பொதுமக்களால் சிறைபிடிக்கப்பட்டது. கேரள மாநிலம் மலப்புரம் பகுதியில் இருந்து கோழி கழிவுகள் மற்றும் மருத்துவ கழிவுகள் எடுத்து செல்லப்பட்டன. இதுகுறித்து நாச்சிபாளையம் பிரிவின் பொதுமக்கள் கூறியபோது, கேரளாவில் இருந்து மலப்புரம் பகுதியில் கோழி கழிவுகளை மற்றும் மருத்துவ கழிவுகளை ஏற்றிக்கொண்டு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு கொட்டச் செல்வது ஒரு தொடர்ச்சியாக நடந்து வருகிறது என்றனர். பின்னர் மூலனூர் பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் பேரூராட்சி தலைவர் தண்டபாணி இந்த செய்தியை அறிந்து அதிகாரிகளிடம் ஈச்சர் வாகனத்தை ஒப்படைக்கச் செய்தனர்.
வணக்கம்ங்க. tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் கிராமத்தில் நாச்சிவளையம்ங்கிற ஒரு கிராமத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் ஊருக்கு வடக்கால் ஒரு இடம், காலி இடம் இருக்குது. அந்த காலி இடத்துல நாங்களும் பாதுகாப்பு பண்ணி எவ்வளோ தூரம் வச்சுருந்தாலும் கேரளாவிலேருந்து வெளியிலேருந்து கழிவுகளை கொண்டாந்து கொட்டுறாங்க. கழிவுகளை கொட்டுறதுல எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் சாதாரண கழிவாக இருந்தால் பரவாயில்ல. கோழி இறைச்சி கழிவு, வேஸ்ட்டு, மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க. இங்கே விவசாய மக்கள் பெருவாரியாக குடியிருந்துட்டுருக்கோம். நாங்கள் போரை நம்பி தான் நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் போடுற அத்தனை கழிவுகளும் மண்ணுக்குள்ளே இறங்கி எங்களுக்கு தான் அது வருது. இப்போ கேரளாவில் காய்ச்சல் அதிக அளவில் பரவிட்டு இருக்குது. அந்த கழிவுகளும் சேர்ந்து இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதை நாங்கள் தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம். ஒரு ஒரு தடவையும் நாங்கள் முயற்சி பண்ணாலும் எங்களுக்கு தெரியாமல் இது ஏதாவது ஒரு வாக்கில் கொண்டு அந்த கழிவு இங்கே தான் கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து நல்லது பண்ணி கொடுக்கணும்.
கரூர்லேருந்து தாராபுரம் மெயின் ரோட்லேயும் நாலேல் குட்டைங்கிற ஒரு நாச்சிலியம் பிரிவிலேருந்து ஒரு வரலாங்க தள்ளி நாலேல் குட்டைங்கிற ஒரு இடத்துலையும் கேரளாவிலேருந்து கழிவுகளை மலப்புரத்துலேருந்து கொண்டு வந்து கொட்டுறாங்க. அது மருத்துவ கழிவு. அந்த கழிவு பூமியில் இறங்கும்போது வந்து எங்களுக்கு குடிநீர் பாதிப்பாகுது. அதுக்கு வந்து அரசாங்கத்தே ஏதோ ஒரு சரியான நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்.